Hi everybody, லியோவின் மொத்த தியேட்ரிக்கல் வசூல் 250 கோடி தான். லலித் அதிரடி. அப்போ சுட்ட வடை ஊசி போச்சா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை காலியாக்குவான் அப்படின்னு விஜய் அண்ணன் 20 கோடி செலவு செஞ்சு நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பரப்பி பெய்டு ரிவ்யூஸ்லாம் கொடுத்து என்ன புண்ணியம் சொல்லு? கூலியுடைய ஒரு கூந்தல் முடிய கூட புடுங்க முடியல, அதான் உண்மை. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா கெடுவான் கேடு நினைப்பான். விஜய் அண்ணா கேக்குதா? கெடுவான் கேடு நினைப்பான். அதான் உன்னுடைய வண்டவாளம் தண்டவாளம்லாம் இப்ப பாருங்க, இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. மொத்தமே பாத்தீங்கன்னா தேட்ரிக்கல் வசூல் அப்படின்னா லியோ 250 கோடி தான். நான் சொல்லலைங்க, அந்த லலித்தே சொல்லியிருக்காரு. அது எப்ப அப்படின்னாக்கா ஆனுவல் ரிட்டர்ன்ஸ், அதாவது இன்கம் டேக்ஸுக்கு அவங்க கொடுப்பாங்கல்ல அந்த டீட்டெயில், அது ஃபுல்லா இப்ப வெளியே இருக்குது, இணைச்சிருக்கேன் பாருங்க. இதுல எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. மக்களெல்லாம் ஏமாத்த முடியாது. எவ்வளவு வடை சுட்டாலும் அது ஊசடிச்சு போயிடும். அப்போ 10 நாள்ல 540 கோடி போட்டாங்களே, அதான் வடை, அவ்வளவுதான். ஒண்ணு ஒண்ணு சொல்லட்டுமா, விஜய்க்கு கெப்பாசிட்டி 200 கோடி தான், அதுக்கு மேல சான்சஸே கிடையாது. 300 கோடியெல்லாம் அது தொடர்றதுக்கு சான்ஸே இல்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட நீங்க எவ்வளோ வடை சுட்டாலும் அது எடுபடாது அப்படின்றது இப்போ பாருங்க உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாயிருக்கு. அதாவது இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, லியோ எவ்வளோ வசூல் ஆச்சு அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலையும் இப்போ எல்லாம் இப்போ ஆன்லைன்ல இப்போ எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் காரி துப்பிட்டு இருக்காங்க. விஜயண்ணா இதோட ஒரு பொழப்பு தேவையா, அதுக்கு நீ வேற ஏதாவது பொழப்பு பண்ணிருக்கலாம் அப்படின்னு எல்லாரும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க உண்மை நிலவரம். விஜய்க்கு 200 கோடி தான் அவருடைய கெப்பாசிட்டி, அவ்வளவுதான். அதுக்கு மேலாம் அவருக்கு சான்சஸே கிடையாது. இப்போ கோட் அந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுச்சு, அது 300 கோடி டச் கூட பண்ணலங்க. ஆனா இவங்க சுட்ட வடை பார்த்தீங்கன்னா 500 கோடி 1000 கோடிக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வாரிசு மொத்தமாவே பார்த்தீங்கன்னா 200 கோடி கூட தொடலைங்க. ஆனா சுட்ட வடை அப்புறம் தான் தெரிய வந்து அவன் எங்க போற இடத்தெல்லாம் நம்ம வாரிசை வச்சு செஞ்சான். யாரு அந்த ப்ரொடியூசரு தில்ராஜா அவன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பீஸ்ட் 150 கோடியை கூட தொடலைங்க பீஸ்ட். ஆனா சுட்ட வடை இருக்கு பாரு, சொல்லவே தேவையில்ல.
மாஸ்டர் அது 70 கோடி தான் மொத்தமே. ஆனா இவங்க சுட்ட வடை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அவ்வளோ மெது வடை, மசால் வடை, அந்த வடை, இந்த வடை, உளுத்த வடை, எல்லா வடையும் சுட்டானுவோ. ஆனா முக்கியமா என்னன்னா, அது அப்போ பார்த்தீங்கன்னா கொரோனா டைம், 50% தான் ஆக்குபேஷன். அதனால தேட்டரில் அதிகமாக, அதாவது 100 பேர் பார்க்க முடியும்னா 50 பேர் தான் டிக்கெட்டு கொடுத்து பார்க்க வைக்கும். அந்த மாரி ஒரு 50% தான் ஆக்குபேஷன். அதனால அந்த படம் ரொம்ப மோசமான தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னு அவங்க சொந்தக்காரனே சொல்லிட்டு போயிட்டான். இதெல்லாம் அவனுக்கு வந்து தெரியுமா தெரியாதா அதெல்லாம் தெரியல. ஆனா இவனு அந்த போஸ்டரை தூக்கி சுத்துவானு பாரு, அங்கேயும் இங்கேயும். இனிமேல் இந்த போஸ்டரா தூக்கின்னு வராதீங்கடா. உண்மை நிலவரம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுங்க. இன்னைக்கு பாரு யார் சொன்னது, அது லலித் தான் அப்படின்றத உறுதி பண்ணியிருக்க. இதை பாருங்க, இந்த எல்லோ கலர்ல மார்க் பண்ணியிருக்க பாருங்க, அவரு லலித்து, அவருடைய அந்த ப்ரொடெக்ஷன் 7 ஸ்கிரீனா அது ஓகேங்களா. அப்ப கன்ஃபார்மா அவர் தான் சொல்லியிருக்காரு. எவ்வளோ என்ன அப்படின்றது நாங்கள் இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த எல்லாத்தையும் உங்களுக்கு நான் இணைச்சிருக்கேன். டோட்டல் ரெவன்யூ ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அந்த எந்த வருஷத்துல வந்து அந்த படம், அதாவது 2023 வந்துச்சா, ஓகேங்க. இந்த படத்துடைய லியோ is 404.56 crore ஓகேங்களா. இதுதான் வந்து அது எப்படி அப்படின்றத அவங்க வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் ரென்யூ, அதாவது ஓடிடி 124 கோடி. ஆடியோ ரெனியூ அவங்க 24 crore. Hindi satellite பார்த்தீங்கன்னா 24 crore. South satellite, அதாவது சவுத்தில் இருக்கிற அந்த டிவிக்கு கொடுப்பாங்கல்ல, அது 72 crore. அப்போ டோட்டல் தேட்ரிக்கல் நெட் ரெவென்யூ அப்படின்னு சொல்லிட்டு அது 160.56 கோடி ஓகேங்களா. அப்போ 40% ஆட் பண்ணா ரெவென்யூ என்ன அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க, 224.78 கோடி. அப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா மொத்த அந்த கிராஸ் பார்த்தீங்கன்னாக்கா தேட்ரிக்கல் கிராஸ் 240.84 கோடி ஓகேங்களா. சரி ஓகே. அப்போ 240 என்னத்த நான் 250 10 கோடி எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிறேன் ஓகேங்களா. அப்போ 250 கோடி தேட்ரிக்கல் வசூல் பண்ண ஒரு படத்தை நீங்க பண்ண கொடுமை இருக்குது பாருடா. ஆனா முதல் நாள் வசூல் எவ்வளவு, 148 crore. ஏயா நான் அப்பவே சொன்னேன், ஜவானு பதான்லாம் பாத்தீங்கன்னா 10,000 திரையரங்குல வெளியாகி 128 கோடி தான் வசூல். வெறும் 3000 4000 ஸ்கிரீன்ல வெளியான லியோ பாத்தீங்கன்னா எங்கப்பா அவ்வளோ கோடி, அதாவது 148 கோடி. Can you imagine அப்படின்ற போல ஸ்கேம்ன்றத ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க ஓகேங்களா. இப்போ புரியுதுங்களா எவ்வளோ வடை, எப்படியாப்பட்ட வடையை சுட்டிருக்காங்க. ஆனா மொத்தமா பாத்தீங்கன்னா எல்லா சேட்டலைட்டும் ரைட்ஸும் சேர்த்து அவங்க போட்டிருக்காங்க 404 கோடி. தேட்ரிக்கல் மட்டும் பாத்தீங்கன்னாக்கா 250 கோடி. அவங்க 240 தான் போட்டிருக்காங்க, நான் 250ஆவே வச்சுக்கிறேன். 250 கோடியை வசூல் பண்ணிட்டு 600 கோடி, 700 கோடி, 1000 கோடி. ஏய்யா என்னய்யா ப்ரொடியூசர் தெருக்கோடி அப்படின்ற போலதான் இருக்குது. இப்படி இல்லாம நீங்க கோடி கோடியா வடை சுடுவீங்க. எவ்வளவு நாள் தான்யா? ஒரு நாள், 2 நாள், ஒரு வருஷம், 2 வருஷம், இந்த வந்துருச்சா ஃபுல் அண்ட் ஃபுல்லா எல்லா எவிடன்ஸும். ஸ்கேம் என்ற அந்த புது வார்த்தையை இந்த விஜய் அண்ணன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. பிராக்சி புக்கிங், டிக்கெட் அவங்களே புக் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களே காசு கொடுத்து. ஓகேங்களா? அப்ப என்ன லாபம்? லாபம் கிடையாது தானே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முதல் முதல்ல உலக சினிமா வரலாற்றுல ஒரு இயக்குனருக்கு சம்பளம் கொடுக்கலன்னு பெறாது போனது இந்த படத்துல தான் அப்படின்னு எனக்கு தெரிய வந்துச்சு. அந்த மாதிரி இந்த நிறைய விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் சொல்லணும்னா பெரிய பட்டியல் போடணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் எப்போதும் வந்து கிங்கு, அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ விஜய் அண்ணாவுக்கு 250 கோடி தான். இப்போ ஏன் வந்து 400 கோடி கிட்ட வந்திருக்கு அப்படின்னாக்கா, அது மெயின் ரீசன் அந்த ஓடிடிலாம் அதிகமா போனதுக்கு காரணம் நம்ம லோகேஷ் கனகராஜ். அதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அவருடைய மொத்த வசூல்ல பாத்தீங்கன்னா சேட்டலைட்ல சேர்த்தாலும் 300 கோடி கூட வராது. இதுதான் வந்து விஜயோட கெப்பாசிட்டி. ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா 400 கோடி தான் அவருக்கு லோகேஷுக்கு கெப்பாசிட்டி. அது விக்ரம் படத்துலயும் நீங்க பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுலயும் அப்படிதான், 400 கோடி அப்படிதான். இது விக்ரம் படமும் அப்படிதான் போல இருக்கு. நம்ம கமலஹாசனும் அதான் சொன்னாரு, 200 250 கோடி வந்து தியேட்ரிக்கல், மீதி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஓடிடி இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து அவங்க 400 கோடி போட்டுக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஆனா தலைவருக்கு மட்டும் பாத்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. தியேட்ரிக்கல் ரைட்ஸ் மட்டும்தான் அவ்வளவு கோடி வந்திருக்கும். மீதி அதெல்லாம் சேர்த்தா அது எங்கேயோ போயிடும். ஓகேங்களா? இவங்க அதெல்லாம் சேர்த்து தான் போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம தலைவருடைய தியேட்ரிக்கல் அந்த வசூலே வந்து கம்மி பண்ணி தான் சொல்லுவாங்க எல்லாருமே. ஏன் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் எல்லா செய்தி நிறுவனமும் என்ன சொல்லுது, 170 கோடின்னு சொல்லுது. ஆனா ப்ரொடியூசர் என்ன சொல்றாங்க, 151 கோடி தான் சொல்றாங்க. சரி, எது எப்படியோ. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்துக்கு 670 கோடி டிக்ளேர் பண்ணாங்க.
கபாலி
ஓகே, அதுக்கப்புறம் தானு சார் சொன்னாரு, இல்ல நான் இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டிருக்க வேணாம், நான் பாருங்க பாத்துங்க எல்லா ரசீதும் இருக்கு, 1000 கோடிக்கு மேல வசூலாயிடுச்சு, அதுக்கான இன்கம் டேக்ஸும் கட்டின அவர் ஓப்பனா சொன்னாரு. ஓகேங்களா? அதையும் நீங்க நம்ப மாட்டேன்.
நீங்க.
இப்போ ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க இன்கம் டேக்ஸ்ல, எல்லா டீட்டெயிலும் வெளியாயிருக்கு. இப்ப சொல்லுங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லைங்க, கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு நான் முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். தலைவர் படம் கூலி படத்தை காலி பண்ணறதுக்கு 20 கோடி செலவு பண்ணியிருக்காரு விஜய் அண்ணா. இப்போ செஞ்சுட்டு போய் மாநாட்டுக்கு போயிருக்காருங்க. என்ன நடந்து தெரியுங்களா? நல்ல வேளை யாருமே அங்க இல்லை அந்த கார்ல. அது அந்த கொடிக்கம்பெல்லாம் விழலாம் ஐயா. அது விழுந்ததுன்னா எவ்வளோ அபசகுணம் உங்களுக்கு தெரியுமா? அப்படி ஒரு அபசகுணம். உண்மையிலுமே இவர் அரசியலுக்கு வராம இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஆமா, ஏன்னா இவர் முன்னாடி மாநாடு போட்டு ஒரு 7-8 பேரை கொன்னாரு. இப்போ மாநாடு போட்டு யாரோ ஒருத்தவன் அந்த படிக்கிற பையன் பாவம் அவன் செத்துட்டான். அதாவது இவருக்கு ஃபேனர் வைக்க போய் எங்கேயோ அங்க கரண்ட்ல கையை வச்சு செத்துட்டு இருக்கா பாருங்க. கணீஸ்வரன், இவர் வன்னியம்பட்டியா பாருங்க, 2ஆம் ஆண்டு கல்லூரி படிச்சிட்டு இருக்காரு. பாவம், எதுக்குடா நீ படிக்கிற, உங்க அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்து எவனோ ஒரு பொறுக்கிக்கு போய் செத்து போயிருக்கியே, அவன்லாம் ஒரு ஆளா சொல்லு? அப்பா அம்மாவுக்கு சோறு போடாதவன், பொண்டாட்டி புள்ளைய வச்சு வாழ தகுதி இல்லாதவன், அவனை தூக்கி பிடிச்சி அவனுக்காக போய் வேலை செஞ்சு நீ உயிரை மாச்சிக்கிட்டியே, உன்னுடைய வாழ்க்கை போச்சேடா. இதை யாரும் சிந்திக்க மாட்டேன்றான். ஒரு நல்லவனுக்கு தோல் கொடுத்தா பரவாயில்ல, அவனே ஒரு கேப் மாதிரி, உங்களுக்கே தெரியும், 6 மணிக்கு மேல அவன் வெளியே வர மாட்டான். ஏன்? எல்லாருக்கும் தெரியும். நீங்க அந்த வடிவேல் காமெடி தான். அதாவது காலையில எழுந்து நல்லா பூஜை பண்ணிட்டு போவாரு, போதையை போடுவாரு, 6 மணிக்கு மேல என்ன நடக்கணும், அதே கேரக்டர் தான் விஜய் அண்ணா. நான் சொல்லுங்க, எல்லாரும் இப்ப பரவாயில்ல பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஆளுக்கு போய் என்ன செய்யறான்ற அவருக்கே தெரியாதான் நைட் 6 மணிக்கு மேல. ஓகேங்களா? இந்த மாதிரி ஆளுக்கு போய் நீங்க சிஎம் பதவி கொடுக்க போறீங்களா மக்களே? ஓகே, கொஞ்சம் உஷாரா இருந்துங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆளெல்லாம் நீங்க வளர்த்து விட்டீங்கன்னா பின்னாடி கஷ்டப்படுறது நீங்களா தான் இருப்பீங்க. இதனால இப்போ நிறைய கட்சிகளை வளர்த்து விட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது தமிழ் மக்கள் தான் அப்படின்றது எல்லாருக்கும் புரியும். திரும்பவும் அந்த தவறை செய்யாதீங்க அப்படின்னு தான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இப்போ அவர் கொடிக்கம்பம் வச்சு அந்த கொடிக்கம்பம் சாஞ்சி விழுந்ததுல ஒரு கார் மேல விழுந்து, நல்ல வேளை அந்த ஆள் அங்க இல்லை, நல்லது நடந்திருக்கு அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஒரு கெட்டதுலயும் நல்லது அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஏன்னா எந்த உயிரும் போகலப்பா. ஆனா இதெல்லாம் வந்து ஒரு அபச குணம் தான். ஏன்னா இவருடைய அந்த போக்கே சரியில்லை அப்படின்னு சொல்லதான் வருது அந்த சம்பவம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இதை நினைக்கிற விஜய் நம்ம தமிழ்நாடு அரசியலுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆபத்து அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு டீட்டெயிலாக வேணா உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஆனா இப்போ விஜய் அண்ணனுக்கு யார் ஓட்டு போடுவான்ற, யாருமே போட மாட்டாங்க. ரஜினி ரசிகர் சுத்தமா போட மாட்டான். நம்ம அஜித் ரசிகர்கள் போடவே மாட்டான். அவன் மற்றவங்க ஓட்டையும் போடாதன்னு சொல்லுவான். அந்த மாதிரி சூர்யா, கார்த்திக், தனுஷ், இவங்க சிவகார்த்திகேயன் எந்த ஓட்டும் அவருக்கு கிடையாது. யாருக்கிட்ட இருந்தும் ஓட்டு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கமலஹாசன் அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அதனால அதை அவரை நான் சேர்க்கல. இது என்ன இந்த ஒரு விஷயம் என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அறிகுறி. இந்த அறிகுறியை பார்த்து நீங்க உஷாராயிடுங்க. ஏன்னா ஒரு கட்சியினுடைய அந்த கொடி கம்பம் என்றது மெயின், அதுவே விழுந்திருக்குதுன்னா அப்ப என்ன நடக்க போகுது அப்படின்றத மட்டும் நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா 2026 எலெக்ஷன்ல ரஜினி ரசிகர்களுடைய பங்கு இருக்கு.
தலைவருடைய பங்கு எப்போதும் இருக்கும். அவர் இல்லாமல் அரசியலே ஒரு அணு கூட அசையாது. ஆனால் நம்ம தவெகவுக்கு தலைவருடைய சொந்தங்களுடைய பங்கு இருக்கு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 20 கோடி செலவு செய்த விஜய்க்கு அடுத்தடுத்து மரணடி விழுந்து கொண்டே இருக்கிறது. கெடுவான் கேடி நினைப்பான் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.